முதல்ல இந்த சுட்டெரிக்கும் வெயிலையும் ஒரு எழுச்சியான வரவேற்பை வழங்கியிருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் முதல்ல எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பகுதியா போகும்போது அதிகப்படியாக எங்களை வரவேற்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் நீங்க தான் இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் கோட்டைக்கு போனோன்னு போன முதல் கையெழுத்து எங்களுடைய பெண்கள்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்துல பயணம் செய்ய வேண்டும் என்கிறதா அவர் போட்ட முதல் கையெழுத்து. ஆக அப்படி அதிலேருந்து கலைஞர் உரிமை திட்டம் என்கின்ற வகையில் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, விண்ணப்பித்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்காமல் இருக்கின்றதோ அவர்களுக்கும் தேர்தல் முடிந்த கையோடு அதுவும் வழங்கப்படும் என்கின்ற அந்த உறுதிமொழியாக இருந்தாலும் சரி, ஆக இதையெல்லாம் இன்றைக்கு ஒரு உறுதிமொழியாக கொடுத்திருக்கின்றார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். சொன்னதை செய்யக்கூடியவர், செய்வதை சொல்லக்கூடிய முதலமைச்சர், அவருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய அன்பு சகோதரர் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கெல்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், நம்முடைய துரை வைகோ வெற்றி பெற்று வரும் பொழுது இன்னைக்கெல்லாம் நீங்க கேஸ் சிலிண்டர் எவ்வளவு கொடுத்து வாங்குறீங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு? நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபான்னு விதவிதமா வாங்கிட்டு இருந்தோம். எல்லாம் ஐநூறு ரூபா கீழே தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஏறத்தாழ ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு இன்னைக்கு வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா தேர்தல் தேதி அறிவிச்சோன்னா மோடி சொல்றார், இந்த ஆண்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு நூறு ரூபாய் குறைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் வருஷம் வருஷம் தான் மகளிர் தினம் வருது, இந்த வருஷம் மட்டும் தான் உங்களுக்கு மகளிர் தினம் கண்ணுக்கு தெரியுதா? அதான் நான் சொன்னேன், நான் அவர் திருப்பி ஆட்சிக்கு வரணும்னா மகளிர் தினம் மட்டும் இல்ல, கிழவிகள் தினத்தை கூட கொண்டாடுவாரு. எல்லா கிழவிகளுக்கும் வெத்தலை பாக்கு இலவசமா தருவேன் பாரு. நீங்க அண்ணாந்து வாயை திறந்து பாத்தீங்கன்னா உங்க சுருக்கு பையில இருக்கிற ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் புடுங்கிட்டு விட்டுருவாரு. ஆக இதை தான் தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாக நம்மை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாகத்தான் பாசிச பாரதிய ஜனதா, குறிப்பா மோடி இருந்துட்டு இருக்கிறாரு. நாம ஒரு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அவர் திருப்பி நமக்கு ஒரு கஷ்டம்னு கேட்கும்போது எவ்வளவு தெரியுமா தர்றாரு? கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறாரு. அப்ப நம்ம சொல்றோம், ஏன் நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சி வரி பணமா உனக்கு கட்டுறோம், நாங்க கஷ்டத்துல இருக்கோம், நஷ்டத்துல இருக்கிறோம், எங்களுக்கான பணத்தை கொடுன்னு சொன்னா எங்களுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தர, ஆனா எங்க கிட்டேருந்து வாங்கி வட மாநிலத்தில் இருக்கின்ற எங்கெல்லாம் பாரதிய ஜனதா ஆட்சியில இருக்குதோ அவங்களுக்கு மூணு ரூபா நாலு ரூபான்னு தரியே அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆனா அதை எந்த காதலையும் கேட்டுக்கொள்ளாமல் இருக்கிறார். அந்த மோடிக்கு நாம் பாடம் கற்பிக்கக்கூடிய ஒரு நாள் தான் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பது. பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போகும்போது காலாம்பரை ஏழு மணிக்கெல்லாம் போயிடுங்க. வெயில் தாழ்ந்து போகலாம், வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம், சீரியல் பார்த்துட்டு போகலாம்னா இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த தேர்தல் ரொம்ப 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 முக்கியமான தேர்தல். இது நமக்கான தேர்தல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டை காக்கக்கூடிய தேர்தல். இன்றைக்கு நாமெல்லாம் கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயமா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமுதாயமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லாம் ஒரு அண்ணன் தம்பி உறவோடு இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா நம்மை பிரித்து அதன் மூலமாக ஒரு அரசியல் ஆதாயம் தேட முடியாதா, அதன் மூலமாக நம்ம ஓட்டு வாங்க முடியாதான்னு பார்த்து கொண்டு இருக்கிறது தான் மோடியோடைய அந்த அரசு. ஆக அதை தூக்கி எறியக்கூடிய ஒரு நாளாகத்தான் அந்த பத்தொன்பதை பார்க்க வேண்டும். வாக்குச்சாவடிக்கு போகும் பொழுது ஐந்தாவது பேராக எந்த பேர் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய துரை வைகோவுடைய பெயர் இருக்கும். பக்கத்திலே தீப்பெட்டி சின்னம் இருக்கும், அது பக்கத்திலே ஒரு பொத்தான் இருக்கும், அதை நீங்க அழுத்திட்டு வர வேண்டியதுதான். நீங்க ஓட்டு போடும்போது மட்டும்தான் துரை வைகோட பேர் ஐந்தாவது இடத்தில் இருக்கும். ஜூன் நாலாம் தேதி ஓட்டு எண்ணும் பொழுது துரை வைகோ முதலிடத்தில் வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் தீப்பெட்டி சின்னத்தில் வென்றார் என்கிற நல்ல செய்தியை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.